தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி ஐந்தாவது மண்டலத்துக்குட்பட்ட கிறிஸ்துராஜா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் தாம்பரம் மாநகர கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு மாணவியர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கினார். உடன் மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன், டி காமராஜ் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் ஜோதிகுமார், ரமணி ஆதிமூலம், கொடி தாமோதரன், சசிகலா கார்த்திக், ஷகீலா ஜான்சி மேரி, தலைமை ஆசிரியர் ரெனிட்டா மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் ரமேஷ் பாபு, பகுதி கழக துணை செயலாளர்கள் வேலுமணி, சீனிவாசகுமார், மாநகர பிரதிநிதி லோகேஷ்குமார், வட்டக்கழக செயலாளர் Chezhiyan, T V K Murugan, Loganathan, Ravichandran, Annammal Kanagaraj, கழக நிர்வாகிகள் திவாகர், நாஞ்சில், ஜான், ஆதிபாஸ்கர், ராஜ்குமார், ஏகாம்பரம், வெங்கடேசன், சக்தி, கிருபாகர், ஞானவேல், ராஜா, பிரபாகரன், அமாவாசை, வட்டக்கழக செயலாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
ஆனால் எப்பொழுதெல்லாம் இங்கே நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறேனோ அப்பொழுதெல்லாம் எனக்கு ஒரு உத்வேகம் எப்பொழுதுமே இந்த படிப்பின் மீது தொடர்ந்து எனக்கு இருந்து கொண்டே இருக்கு. ஆனால் எப்பொழுதும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டிருப்பது. உண்மையிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வைத்த பள்ளி நிர்வாகத்திற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு கல்வி நிறுவனம், அந்த கல்வி நிறுவனம் எப்படி நடைபெற வேண்டும், அந்த மாணவர்களுக்கு எப்படி கல்வியை கற்பிக்க வேண்டும், அதன் மூலமாக அவர்கள் கற்றல் அறிந்து எப்படி வெளியே போய் லைம் ஜூஸ் சாப்பிட்டேன், அது வந்து வேற வெளியே போய் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த பள்ளியினுடைய நிர்வாகம், தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நான் எப்படி நன்றி சொல்வது என்பதே தெரியாத அளவுக்கு நான் இருந்து கொண்டிருக்கிறேன். காரணம், நீங்கள் இந்த ஒரு பள்ளியை பார்க்கிறீர்கள், நானும் பல பள்ளிகளை பார்க்கிறேன். ஏன் நான் தலைவராக இருக்கின்ற ராமகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் பள்ளி கிழக்கு மேற்கு தாம்பரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர், உங்களை விட ஒரு முந்நூறு பேர் தான் கம்மி. அந்த பள்ளிக்கு நான் தலைவராக இருந்து அந்த பள்ளி நிர்வாகத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
பொதுவாக நாங்கள் சில கேள்விகளை தலைமை ஆசிரியர்கள் கேட்கின்ற பொழுது சிலது இருக்கிறது என்று சொல்வார்கள், சிலது இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் இந்த பள்ளியை பொறுத்தவரை ஒரு மாணவர்களுக்கு ஒரு படிப்பதற்கு என்னென்ன வசதிகள், அடிப்படை வசதிகள் வேண்டுமோ அத்தனை அடிப்படை வசதிகளும் இருக்கின்ற ஒரு பள்ளி இருக்கிறது என்று சொன்னால் இந்த பள்ளிக்கு இணையாக இன்னொரு பள்ளி இருக்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்க இருக்கின்ற மாணவர்கள் நீங்களெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள், உங்களுடைய பெற்றோர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அதற்கு மேலாக ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் அந்த நிகழ்ச்சியில சில மாணவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள், சில மாணவர்கள் விளையாடிக் கொண்டிருப்பார்கள், சில மாணவர்கள் யோசித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த ஒரு பள்ளி மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்கிறது என்பதை உன்னிப்பாக கவனிக்கின்ற மாணவர்கள் இங்கே இருந்திருக்கிறார்கள். நீங்கள் எப்படி உன்னிப்பாக நாங்கள் பேசுவதை நீங்கள் கவனிக்கிறீர்களோ அதை போலத்தான் உங்கள் ஆசிரியர் சொல்லுகின்ற பாடத்தை நீங்களும் உன்னிப்பாக கேட்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது. இங்கே வரவேற்பாற்றிய ரோஸ்லின் அவர்கள் கொஞ்சம் கோபமான டீச்சராக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க எனக்கு தெரியாது. கிளாஸ் நடத்தும்போது கொஞ்சம் கண்டிப்பா இருப்பாங்களா? கம்முன்னு இருக்கீங்களா? உங்களுக்கு யாரும் இருக்கல கிளாஸ் எடுக்கல அவங்க டீச்சரு? நான் பயமா சொல்லிட்டா கிளாஸ்ல போன அடிப்பாங்க பயமா இருக்கு அவங்க. ஏனென்று சொன்னா அவர் வரவேற்புரை ஆற்றுகின்ற பொழுது சில நீங்க எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கார். இந்த நிகழ்ச்சி வரை எங்களுக்கு எந்த இடத்திலே தவறு நடைபெறுகிறது என்பதை உன்னிப்பாக நாங்கள் பார்க்க, அதுதான் எங்களுடைய வேலை. அதை எப்படி திருத்துவது என்பது போகின்ற போது தலைமை ஆசிரியரிடத்திலே நாங்கள் சொல்லிவிட்டு செல்வோம். ஆனால் இந்த பள்ளியை பொறுத்தவரை அது வரவேற்பு நடனமாக இருந்தாலும், ஆங்கில நாடகம் இருந்தாலும், தமிழர் பண்பாட்டு கலை நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த ஒரு குறையும் இல்லாத சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியை தவிர நம்முடைய மண்டல இந்திரன் அவர்கள் இங்கே பேசினார்கள். தமிழ்ல சொன்னா மண்டல தலைவர், ஆங்கிலத்தில் சொன்னா ஜோன் சேர்மன். ஜோன் சேர்மன் என்று உங்களுக்கு யாராவது தெரியுமா? தெரியாதுல்ல? அடிப்படை இந்த பகுதியில் இருக்கின்ற கீழே இருக்கின்ற மாநகர மாவட்ட உறுப்பினர்கள் பணியை அடிப்படை தேவைகள் குடிதண்ணீர் இருந்தாலும் விளக்கு வசதியாக இருந்தாலும் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் இதை நிவர்த்தி செய்கின்ற பணி அவருக்கு இருக்கிறது. அதுபோல நாடாளுமன்ற நாடாளுமன்ற தலைவர் மேற்கு தாம்பரம் பகுதியில் அந்த பணியை செய்கிறார். இங்கே பக்கத்தில் இருக்கின்ற அறிவுசார் மன்ற அமையம் அமைந்திருக்கின்ற அந்த இடத்தை பற்றி சொல்கின்ற போது நான் தலைமை ஆசிரியர் கேட்டேன். உண்மையிலே அவர்கள் செல்லவில்லை என்று சொன்னார்கள். நான் இந்த நேரத்திலே தலைமை ஆசிரியருக்கு சொல்வது, முதலிலே பக்கத்து சேலையூர் பள்ளியில் இருக்கின்ற அறிவுசார் மையத்தை ஆசிரியர்கள் ஒரு தடவை ஒரு தடவை தயவு செய்து நீங்கள் பாருங்கள். அதற்கு பின்னால் மாணவர்களை நீங்கள் அழைத்துச் செல்லுங்கள். அது மிகப்பெரிய தமிழக அரசு, தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் ரெண்டரை கோடி செலவிலே நீங்கள் அங்கே இருக்கிற இடத்துல எல்லா செய்தியும் தெரிந்து கொள்வீர்கள். உங்க போன்ல எல்லா செய்தியும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அத்தனை வசதிகளும் இருக்கிறது. அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இங்கே நம்முடைய இந்திரன் சொல்லும் போது சொன்னார், அவருடைய மகள் டாக்டராக இந்த பள்ளியிலே படித்திருந்தாலும் இதே பள்ளியிலே படித்து இன்ஜினியராகி இன்றைக்கு குடும்பத்தை நடத்தி சொன்னால் இந்த அடிப்படை அடிப்படையாக இருக்கின்ற இந்த பள்ளி என்பது மிக மிக முக்கியம். மாணவ சமுதாயம் ஏதாவது குறிக்கோள் இருக்க வேண்டும். உங்களுக்கு இருக்கும் ஒரு குறிக்கோள் இருக்கும். டாக்டர் ஆகணும்னு கொஞ்சம் பேர் ஆசைப்படுவீங்க, இன்ஜினியர் ஆகணும்னு கொஞ்சம் பேர் ஆசைப்படுவீங்க, கொஞ்சம் பேர் கம்யூனிகேஷன் படிக்கணும்னு ஆசைப்படுவீங்க, ஒரு சில பேர் பொது வாழ்க்கையில வர வேண்டும் என்று. நாங்கெல்லாம் படிக்கும்போது இங்கிலீஷ்.